ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். அகப்பொருள், முருகப்பெருமானின் மாலையை பெற வேண்டி பாடியது. ஸ்தலம் திருத்தணிகை. பொருவி கந்தொடர் செருகி கண் தொடுமி புதுமை புண்டரிக கணையாலே புலக கொங்கையிடர் திலக கொங்கையனல் பொழியத் தென்றல் துற குதலாலே. தெருவில் பெண்கள் மிக கருவி செண்டையிட திரிய திங்களொதி பதனாலே. செயலட்டிங்கணையில் துயிலற்றஞ்சிய தெரிவை குன்குரவை தரவேணும். அருவி குன்றடைய பரவி செந்தினை வித்தருமை குன்றவர்க்கு எளியோனே. அசுரர் கங்கையல் பட்டமரர் கண்டமாலி தயல் கை கொண்டு திரள் குமாரேசா. தருவை கும்பதியில் திருவை சென்றணுகி தழுவி கொண்ட போய திருமார்வா. தரள சங்கு வயல் திரளில் தங்கும் திரு தணிகை செங்கழனி பெருமாளே. செயலற்றங்கணையில் துயிலற்றஞ்சிய தெரிவை உன் குரவை தரவேணும். தரளத் தங்குவயல் திரளில் தங்கும் திரு தணிகை செங்கழனி பெருமாளே. தணிகை செங்கழனி பெருமாளே. திருத்தணிகை செங்கழனி பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். வள்ளிமலையில் உள்ள அருவிகள் முழுவதும் என்று புகழ்ந்து அங்கு செந்தினையை விதைத்த அரிய வேடர்களுக்கு எளியவரே, அசுரர்களுக்கு மாறுபட்ட தேவர்களுக்கு அமராவதி நகரை அளித்து வேலாயுதத்தை திருக்கரத்தில் ஏந்தி பேராற்றல் படைத்த குமாரக் கடவுளே, கற்பகத் தருவை வைத்த அமராவதி நகரில் சென்று தெய்வயானை அம்மையை தழுவிக்கொண்ட வீர தோள்களை உடைய திருமார்பினரே, முத்துக்களும் சங்குகளும் கூட்டமாகத் தங்குகின்ற உயர்ந்த திருத்தணிகை மலையில் எழுந்தருளியவரே, செங்கழுநீர் மலர் மாலையை தரித்த பெருமிதம் உடையவரே, தாமரை மலர் பூங்கணையால் போர் செய்கின்ற கரும்பு வில்லை உடைய மன்மதனாலும் தென்றல் காற்று துன்பப்படுத்துவதாலும் தெருவில் பெண்கள் சொல்லும் தீய வார்த்தையினாலும் சந்திரனாலும் இந்த தலைவி செயலற்று போய் இங்கு படுக்கை தூக்கம் அற்று அஞ்சி சோர்ந்துள்ளாள். ஆதலால் இப்பெண்ணிற்கு உமது குறாமலர் மாலையை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இத்திருப்புகழ் நாயகி நாயக பாவத்தில் பாடியது. அகப்பொருள் துறையில் அமைந்தது. முருகனை விரும்பிய ஆன்மாவாகிய தலைவி முருகனை அடைபெறாது செயலற்று தூக்கமற்று அப்பரம நாயகனை அடைய முடியாதோ என உள்ளம் அஞ்சி சோர்வுற்று வேதனைப்படுகிறாள். முருகவேலே, இத்தலைவிக்கு உமது திருமார்பில் விளங்கும் குறாமலர் மாலையை தந்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். திருத்தணிகை நாயகா, இத்தலைவிக்கு உன் குறாமலர் மாலையை கொடுத்தருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஜீவாத்மாவாகிய நாமும் பரமாத்மாவாகிய முருகப்பெருமானின் திருத்தோள் மாலை பெற அவர் பாதத்தில் சேர அவர் அருளால் அவர் தாள் வணங்கி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.